என் அன்பு சொந்தங்களே, இரவு வணக்கம். இன்னைக்கு அஷ்டமி. என் அன்பு சொந்தங்களே, நான் வந்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு ஆம்பூருக்கு போயிட்டு வந்தேன். அதனால் இந்த அஷ்டமி திதியை நான் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கல, மறந்துட்டேன். இப்போ தான் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரியும். காலண்டர் பார்த்தேன். அடடா, அஷ்டமியை மறந்துட்டோமே, பைரவா மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பைரவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் எப்பயுமே கடையில் தான் சொல்லுவேன். கடையில் தான், என்னுடைய கடையில் தான் வந்து பைரவரை வச்சு வழிபாடு பண்ணுவேன். அவர் ஃபோட்டோலாம் அங்கே தான் இருக்குது. அங்கே தான் அவருக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணி வீடியோலாம் எடுத்து போடுவேன் மக்களை. ஆனால் இன்றைக்கி கடைக்கு போனேன், ஆனால் மறந்துட்டேன். திரும்ப வந்தேன். சரி, வீட்டிலேயே வச்சு நம்ம தெய்வத்துக்கு முன்னாலேயே பைரவரை மனசளவில் நினச்சி பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இதுதான் எங்கள் வீட்டோட பூஜை அறை, சின்ன பூஜை அறை. அனைத்து தெய்வங்களையும் நான் வணங்குவேன் மக்களே, அனைத்து தெய்வங்களையும் வணங்குவேன். ஆனால் நான் உயிருக்கு உயிராக என் நாடி நரம்பில் கலந்து இருக்கிறவ அங்காள பரமேஸ்வரி தான். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. ரத்தம் சதை என்னுடைய அங்கத்தை எந்த இடத்துலையும் நிரபரமாக நிறைஞ்சிருக்கிறவ, என் அங்கத்தில் அனைத்து இடத்துலையும் நிரபரமாக நிறைஞ்சிருக்கிறவ என் தாய் அங்காள பரமேஸ்வரி. அனைத்து தெய்வங்களையும் நான் வழிபாடு பண்ணுவேன். எல்லா சாமியும் எனக்கு ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது. எல்லா மக்களையும் நான் மனசளவில் நேசிப்பேன். எல்லா தெய்வங்களையும் மனசளவில் நேசிப்பேன். அதுக்கும் மேலே வந்து இந்த தெய்வங்க வந்து எப்படி அவதாரம் எடுத்தாங்க, எப்படி வந்து அவங்க இந்த மக்களுக்கு எந்தெந்த அவதாரத்தை எடுத்து எந்தெந்த மாதிரி அவங்க நம்மளுக்கு தெய்வமாக காட்சி கொடுத்தாங்க அப்படின்றத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணுன்றது என்னுடைய ஆழ் மனசில் உள்ள கருத்து. ஆனால் அதுக்கேற்ற வசதி இல்லை, அதுக்கேற்ற மாரி ஆள் துணை இல்லை. அதனால் என்னுடைய எண்ணங்களை நான் தனக்குள்ளேயே வச்சு கொஞ்சம் ஏக்கத்தோடு தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து அன்னைக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த செல்போனு டச்சு ஃபோனு கிடையாது இல்லையா? இப்போ இந்த டச்சு ஃபோனு வந்த பிறகு இந்த டச்சு ஃபோனில் நிறையா நான் என்ன சொல்ல, எதுக்காக நான் இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன்டானா, வாய்ஸ் கொடுக்குறேன்னா, என்னுடைய மனசில் இருக்கிற கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கணுன்ற நோக்கம். அதனால தான் இப்போது இந்த வாய்ஸை நான் கொடுக்குறேன் மக்களே. ஏன்னா இவ என்னடா தொண தொணன்னு பேசுகிறா, என்ன பேச வரான்னு கொஞ்சம் நீங்கள் குழம்புவீங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். எனக்கு வந்து நிறைய கற்பனைகள் இருக்குது, நிறைய ஆசைகள் இருக்குது. அதுக்கேற்ற வசதி இல்லை, ஆள் துணை இல்லை. நம்மளால் நம்ம என்ன இருந்தாலும் நம்ம ஒரு லேடிஸ் இல்லையா, தனிப்பட்ட முறையில் வெளியில் போக வர கொஞ்சம் அச்சம்தானே. அதனால் அந்த அச்சம், கூச்சம், பயம் எல்லாமே நம்மளை வந்து வீட்டுக்குள்ளேயே முடக்க போட்டு வச்சிருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம மனசில் இருக்கிற கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு நம்மளால் முடியலையே அப்படின்னு ஒரு சில ஏக்கத்தோடு தான் நம்ம வாழ்ந்தோம். நிறைய லேடிஸுங்க அப்படி தான் இருப்பாங்க. ஏக்கத்தோடு இருந்த காலத்தில் இன்றைக்கி இந்த டச்சு போன வந்திருக்கிறது உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போது என்னால் வந்து இதை எந்த ஆலயத்தில் என்ன வரலாறு, எந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதெல்லாம் உக்காந்த இடத்துலையே நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம இருக்கிற இடத்துலையே நம்மளுக்கு தெரிஞ்சிடுது. நம்ம இதை வேற நம்ம மைக்கில் வாய் திறந்து கேட்டோம்னா அதுவும் கொடுத்துடுது. அப்போது சாஸ்திரத்தை பற்றி நம்ம அறியாமல் இருந்துரு. நான் அறியாமல் இருந்தேன் நிறையா. ஏன்னா படிக்கல, எனக்கு சுத்தமாக படிப்பறிவே கிடையாது. நான் படிப்பே படிக்கவே இல்லை. இந்த இரவில் அறிவொளி இயக்கத்தில் தான் நான் படித்தேன். அந்த படிப்பை வச்சு என் தாயி அங்காளம்மா கிட்ட முட்டி போட்டு, முட்டியில் உப்பு கொட்டி முட்டி போட்டு எனக்கு படிப்பு வேணும், எனக்கு படிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட நான் வேண்டினேன். அம்மா வந்து எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், சக்தி சக்தி இல்லையா? அவள் நினச்சா எதுவுமே சாதிக்கலாம். அவள் நினச்சா மக்களுக்கு உச்சியில் கொண்டு போய் நிற்க வைக்கலாம், தூக்கி கீழேயும் போடலாம். அவள் அவ்வளோ பெரிய வல்லமசாலி. அவளை சொல்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு இந்த யுகமும் பத்தாது, நம்மளுக்கு இன்னும் அனுபவமும் இல்லை, சரியா? அப்படி இருக்கும்போது முட்டி போட்டு படிப்பறிவு கேட்டேன். காமாட்சி அம்மான் விளக்கை ஏற்றி வச்சு ஒரு கௌரி விரதம் அன்னைக்கு ஆடி மாசத்துல வரும் பாருங்க, ஆடி மாசத்துல தானே, ஞாபகம் இல்லை. அதான் கௌரி விரதம் அன்னைக்கு முட்டி போட்டு அம்மனுக்கு படையல் போட்டு பாயாசம் பல வகையான பொருட்களெல்லாம் வச்சு அவளுக்கு வேண்டிய பட்டு எடுத்து வச்சு பூஜை பண்ணி விளக்கு ஏற்றி 4 மக்களை கூட்டின்னு வந்து சாப்பாடு போட்டு, அப்போது நான் காமாட்சி அம்மா கிட்ட விளக்குல முன்னாடி எனக்கு படிப்பு வேணும், அங்காள பரமேஸ்வரி எனக்கு நீ படிப்பு கொடுக்கணும், நான் படிக்காதவ, இந்த உலகத்தில் படிப்பு இல்லைன்னா மக்கள் மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக நான் படிப்பு கேட்டேன். அந்த அம்மா கிட்ட முட்டி போட்டு படிப்பு கேட்டேன். எனக்கு வந்து அப்படியே இந்த பேப்பரு பத்திரிக்கை அது இது புக்குங்களை அப்படியே பார்த்துக்கின்னு இந்த பாட்டெல்லாம் வந்து எனக்கு படிக்கவே தெரியாது. அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி வச்சு அந்த பாட்டை டிவியில் வருதான்றதை பார்த்து பாட்டு புக்கு வாங்கியாந்து அந்த சொல்லை கேட்டு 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 தான் நான் அந்த பாட்டுங்களையும் படிக்க கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர், சொந்த ஊர், நான் வாழ்ந்த இடமெல்லாம் வேலூர். வேலூர் தங்க கோவிலில் வேலை பார்த்தேன், வியாபாரம் பண்ணேன். அப்போ வந்து வேம்புலி அம்மா வேலூரில் அரசமர தெருவில் வேம்புலி அம்மா இருக்கிறாங்க. அந்த வேம்புலி அம்மா கோவிலுக்கு நான் போனேன். போன இடத்துல ஒரு பெரியவர் பாட்டு புக்கு வச்சுருந்தாரு. அந்த பாட்டு புக்கை பெரியவர்கிட்ட போய் நான் ஏசுதாஸ் பாட்டு புக்குன்னா எனக்கு பாட்டுன்னா பிடிக்கும், அவரோட பாட்டு கேட்டேன். அப்போ அந்த பெரியவர் சொன்னார், அம்மா அம்மா நீங்கள் வந்து தெய்வீகமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்குமா சினிமா பாட்டு, அதெல்லாம் தேவையில்லை, நான் இந்த துர்க்கை அம்மா பாட்டு புக்கை தரேன், நீங்கள் அதை போயிட்டு விளக்கு ஏற்றி வச்சு அம்மா கிட்ட முட்டி போட்டு வரங்கேளு அப்படின்னுட்டு அந்த ஐயா சொன்னார். ஒரு நல்ல நாளாக பார்த்து நீ ஏற்பாடு பண்ணிக்கம்மா, அம்மா கிட்ட கேளுமா, உனக்கு படிப்பறிவு கொடுப்பான்னாங்க. அதுக்கப்புறம்தான் அந்த புக்கை வாங்கிக்கின்னு வந்து வச்சு ஒரு நல்ல நாள் பார்த்து கௌரி விரதம் அன்னைக்கு அம்மா கிட்டேயும் லக்ஷ்மி சரஸ்வதி தேவிக்கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் வேண்டி, அம்மா தாயே எனக்கு படிப்பு வேணும், எனக்கு பாட்டு பாட ஆசை, எனக்கு வந்து 1-2 எழுத்துங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன். ஆனால் நம்ம உப்பு கீழே கொட்டி அவர் சொல்லலை, நானாக யோசித்தேன் எந்த மாதிரியான கேட்கணும், அம்மா கிட்ட நம்ம எப்படி வருந்தணும்னுட்டு. அப்போது அவர் வந்து விளக்கேற்றி வச்சு கேளுன்னு தான் சொன்னார் அந்த பெரியவர். அவரு தான் இன்னைக்கு எனக்கு தெய்வம். அவர் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, அவர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியாது. ஆனால் அவர் திருவண்ணாமலையில் தேரடி வீதியில தான் நான் அந்த கோபுரத்து தெருவில் தான்மா நான் புக்கு விற்பேன் அப்படின்னு சொன்னார். என்னைக்காவது பார்க்கலான்னா பார்க்க முடியல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கறதுக்கு யாரோ ஒரு ரூபத்தில், மனித ரூபத்தில் தான் வருவாங்க. அப்படி வரும்போது அந்த பெரியவர் எனக்கு தெய்வமாக இருந்து எனக்கு அந்த துர்க்கை அம்மா புக்கை கொடுத்தாரு. அப்போ அவர் ஒரு அடி ஜெய ஜெய தேவி அப்படின்ற பாட்டை ஒரு அடி பாடி கொடுத்தாரு. அப்போ அந்த பாட்டை அந்த பெரியவர் பாடின அந்த ராகத்தை என் தான் மனசில் பதிய வச்சு நான் வந்து முட்டி போட்டு அழுது அப்படி ரொம்ப கண்ணீர் விட்டு ரொம்ப மனம் உருகி அந்த பாட்டை நான் ஒரு ஒரு நாளாக பாடினேன். பாட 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 எனக்கு பாட்டு வந்துடுச்சு. அதேமாரி எழுத்துங்களும் தெரிஞ்சிடுச்சு. இன்றைக்கும் தமிழ் எழுத்தில் இந்த வடமொழி எழுத்து கலந்து வர்றது எனக்கு தெரியாது மக்களே. அப்படி இருக்க இது எல்லாம் எனக்கு சொல்லணும்னு ஆசை. அதனால தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் மனம் திறந்து பேசணும். நிறைய இருக்கு என் வாழ்க்கையில் பேச. நான் பட்ட கஷ்டங்கள், நான் வாழ்ந்த விதம், நான் எப்படி இருந்தேன், எந்த எந்த இடத்துல யார் யாருக்கிட்ட அவமானப்பட்டோம், எப்படி கஷ்டப்பட்டோம், எப்படியெல்லாம் இருந்தோம், இன்னைக்கு அந்த அம்மன் நம்மளுக்கு என்ன வழி காட்டியிருக்கிறா, எத்தனை தெய்வங்களை உணர்ந்திருக்கிறோம். ஒருத்திய கைப்பிடிச்சி ஒருத்திய மனசுல ஒரே ஒரு அம்மனுக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு இடத்த கொடுத்து மனசுல இடம் கொடுத்து இன்னைக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணக்கூடிய இடத்துலையும் தெரிஞ்சுக்கிற இடத்துலையும் தல புராணத்தை புரிஞ்சிக்கிற இடத்துலையும் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு என்னை தெளிஞ்சு வச்சிருக்கிறாங்க அம்மா. அப்படின்னும் போது இதுக்கு மெயின் காரணம் என்ன சொல்ல வரேன்னா இந்த டச்சு போனு. இந்த டச்சு போனால சில கெட்டதும் நடக்குது, நல்லதும் நடக்குது. இந்த டச்சு போனு வந்த பிறகு நம்ம சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும், பஞ்சாங்கத்தை தெரிஞ்சுக்கணும், கிரகங்களை தெரிஞ்சுக்கணும், நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கணும், தல புராணங்களை தெரிஞ்சுக்கணும், நிறைய கதைகளை கேட்குறோம், நிறைய ஆன்மீக சொற்பொழிவு கேட்குறோம். எவ்வளோ எவ்வளோ இருக்கு மக்களே இந்த டச்சு போனால. அன்னைக்கு படிப்பறிவு இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளே முடக்க கடந்தவ, எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாதவ, இன்னைக்கு பல கோவிலுக்கு போகிறேன், பல கோவிலில் வீடியோ எடுக்கிறேன், அந்த வீடியோவை போடுறேன், எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டை பாடுறேன், அந்த பாட்டை அந்த வீடியோவில் பொருத்தி எனக்கு தெரிஞ்ச கதைகள் பாட்டு அப்படி இன்னும் நம்ம பெரியவங்க முன்னோர்கள் நிறைய பேர் பேசி வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எடுத்து போட்டுருவேன் மக்களே. நான் இன்னைக்கு நான் வந்து ஏதாவது பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனால தான் இந்த என்னுடைய மனசில் இருக்கிற எண்ணங்களை கொஞ்சம் நான் பகிர்ந்துருக்கிறேன். கொஞ்சம் நான் வளவலன்னு பேசுகிறேன்னா தெரியல. அதனால் எனக்கு இன்னும் நிறைய சொல்லணும், நிறைய பேசணும், தெய்வத்தை பற்றி பேசணும், சாஸ்திரங்களை பற்றி பேசணும், சில சம்பிரதாயங்களை பற்றி பேசணும்.
பொது நலத்தை பற்றி பேசணும், ஆன்மீகம் ஃபுல்லாக பேசணும், வரலாறுங்களை பேசணும், முன்னோர்களை பேசணும், சித்தர்களை பேசணும், இன்னும் நிறைய பேரை பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசை. இன்னைக்கு என் மனம் திறந்து கொஞ்சம் என்னை பற்றி பேசிட்டேன். எப்படின்னா இந்த அறிவு எப்படி வளருது, தெய்வத்துக்கிட்ட நம்ம எதை கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் நம்ம கேட்குற விதம்தான் சரியாக இருக்கணும், நம்ம நோக்கம் கரெக்டாக இருக்கணும், நம்ம எண்ணங்கள் கரெக்டாக இருக்கணும். நம்ம எதை நினச்சி கேட்டாலும் அது தர்ம சிந்தனை உள்ள கருத்துக்களாக இருந்தால் கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு பக்கத்துணையாக நின்று நம்மளுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்றத எடுத்து சொல்ல வந்திருக்கிற மக்களை நான் இன்னும் நிறைய பேசுகிறேன், இன்னும் நிறைய சொல்கிறேன், இன்னும் நான் நிறைய சொல்லணும், உங்களுக்கு பேசணும், நிறைய பேசணும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறேன். எனக்கு பேசவே தைரியம் வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு நான் ஏதாவது பேசணுன்னுட்டு அப்போ தான் இந்த ஐயா நம்ம பைரவரை பற்றி நிறையா பேசணும். இன்னைக்கு பேச போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய போயிடுச்சு வீடியோ. அதனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு தெய்வத்தை பற்றி பேசணும். ஒவ்வொரு தெய்வங்கள் இந்த அறியாம மக்களுக்கு, இந்த உலகத்தில் கோடான கோடி மக்கள் படிப்பறிவு இல்லாத, நல்ல சிந்தனை இல்லாமல், நல்ல செயல்பாடு இல்லாமல், ஊக்கம் கொடுக்க ஆள் இல்லாமல், உயர்த்துறதுக்கு ஆள் இல்லாமல், பக்கத்துணை ஆள் இல்லாமல் இன்னைக்கு நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய தவிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து கடவுளை பிடிச்சி நம்பிக்கையோட அவங்க பாதத்தை பற்றி அவங்கள நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்களை நம்ம தெய்வத்துக்கிட்ட கேட்டோம்னா தர்ம சிந்தனையோட நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோட தெய்வத்துக்கால பிடிச்சி அவங்க கிட்ட மண்டியிட்டு கேட்டா நிறைய நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத எடுத்து சொல்ல தான் நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு நான் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் வந்து படிப்பறிவு இல்லாத, அறிவு இல்லாதவ, அறிவொளி இயக்கத்தில் 1-2 தெரிஞ்சுக்கினவ, ஒரு பெரியவர், ரொம்ப பெரியவர். அன்னைக்கு அவர் வயசு 80 வயசு இருக்கும், 80 வயசுக்கு மேல இருக்கும். இன்னைக்கு அவர் என்கிட்ட புக்கு கொடுத்தே 20 வருஷம் ஆகுது. அப்ப இன்னைக்கு அவருடைய வயசு 100 வயசு கடந்திருப்பாரு. அவர் இருக்கிறாரா இல்லையானே தெரியாது. ஆனா அந்த பெரியவர் வேம்பிலி அம்மா ஆலயத்துக்கு முன்னால அந்த புக்கை கொடுத்து என்னை படிக்க சொன்னார். நான் படித்தேன். முட்டி போட்டு முட்டிக்கு கீழே உப்பு கொட்டி கை கட்டி எலுமிச்சம் பழத்தை நெத்தியில அடிச்சு மண்டியிட்டு அவகிட்ட நான் கேட்டேன். எனக்கு அறிவு கண்ணை திறந்தாள். அவளை புரிஞ்சிக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவ ஞானத்தை எனக்கு நிறைய போதிச்சா.
நான் சொல்கிறேன் மக்களை, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். என்னுடைய வரலாறு, என்னுடைய கதைகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இந்த சொல்கிறதுக்கு காரணம் மெயினாக நிறைய பெண்கள் எப்படி வெளியே வரணும்னு தெரியாமல் தவிச்சுக்கின்னு வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறாங்க. அறியாத பெண்கள் அறிஞ்சிக்கணும், தெரியாத பெண்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டுக்கு நிறைய பெண்களால் நன்மை நிறைய நடக்கும். நம்ம வந்து நம்மளுக்கு யார் சப்போர்ட்டும் இல்லைனாலும் தெய்வத்தினுடைய சப்போர்ட்டு நிறைய இருக்கு. அவங்கள பிடிங்கன்னு சொல்றதுக்காகத்தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னைக்கு என்னை மட்டும் சொல்லியிருக்கிறேன், என் தாய் அங்காளம்மாவை மட்டும் சொல்லியிருக்கேன். அங்காளம்மா எனக்கு நிறைய அற்புதத்தை கொடுத்துருக்கிறா. இன்னும் தெய்வங்கள் நிறைய, முருகர், விநாயகர், பெருமாள், சிவன், நிறைய பைரவர். அவரை நான் பேசணும், நிறைய பேசணும். பைரவர் வந்து நான் வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்த மக்களே, நான் ரொம்ப உடல்நிலை சரியில்லாத இருந்தேன். எனக்கு வெயிட்டு வந்து எடை வந்து 100 கிலோ ஆயிடுச்சு. எனக்கு வந்து காலில் நரம்பு ரத்தோட்டம் இல்லாமல் காலை எடுக்கணுன்ற முடிவில் டாக்டர் போயிட்டாங்க. என்னை நான் நம்பின தெய்வங்கள், நான் நம்பின பஞ்சபூதங்கள் என்னை வந்து வழி நடத்தி அந்த டாக்டர் என் ரகத்தில் என் காலில் கத்தி வைக்காம என்னை காப்பாற்றி என்னை கொடுத்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு மாத்திரையிலேயே நீ சரியாயிடுவ, உனக்கு வந்து வீசிங் இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, அது ஆஸ்துமா வீசிங் எல்லாம் ஒன்று தான், வீசிங்கி, தைராய்டு, பிபி, சுகர் எல்லாமே இருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு சொல்லிட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல் என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. தெய்வம் என்னை கூட்டிக்கின்னு வந்துடுச்சு, நான் இல்லை, டாக்டர் அனுப்பலை, கடவுள் என்னை வந்து ரேகத்தில் கத்தி வைக்கக்கூடாதுன்னுட்டு என்னை கூட்டிக்கின்னு வந்து காலே நடக்க முடியாமல் 3 மாதம் படுத்த படுக்கையாக இருந்தேன். மாத்திரைகள் நிறைய சாப்பிட்டு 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 படுத்துக்கினே இருக்கவே எனக்கு வெயிட்டு 100 கிலோவுக்கு மேலே 105 கிலோ ஆயிட்டேன். இன்னைக்கு 80 கிலோக்குள்ளே வந்திருக்கிறேன். 79 இருக்கும் இப்போ எடை. அப்போது கிட்டத்தட்ட 25 கிலோ வெயிட்டு நான் குறைச்சிருக்கிறேன். இதுக்கு காரணம் என் அப்பன் பைரவன். அவங்கன அந்த படுக்கறையில் இருக்கும்போது எந்த தெய்வத்தை நான் நிறைய தெய்வத்தை வணங்குறேன், எனக்கு யாராவது ஒருத்தர் வழி காட்ட மாட்டீங்களான்னும் போது நம்ம செல்லில் இந்த டச்சு ஃபோனில் நிறைய பேர் பைரவரை பற்றி பேசுனாங்க. அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியல, அவங்களெல்லாம் பேர் சொல்ல எனக்கு வரலை. நிறைய பேர் நான் நம்ம மங்கையர்கரசி அம்மா ஞாபகம் தான் வருது எனக்கு, மற்றவங்க யாரும் தெரியல. மற்றவங்க ஆளுங்களை தெரியும், ஆனால் பேரை தெரியாது. அவங்க நிறைய சொன்னாங்க பைரவரை பற்றி. அதையே நான் கடைப்பிடிச்சேன். அவருக்கு நான் பூஜை பண்ணேன். பூஜை என்னால் பூஜையே பண்ண முடியாது, நிற்கவே முடியாது, நடக்கவே முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உக்காந்து உக்காந்து பைரவர்கிட்ட வேண்டி வேண்டி அழுது அழுது புரண்டு ஒரு விளக்கேற்றி, 2 விளக்கேற்றி, 6 விளக்கேற்றி, 9 விளக்கேற்றி, 8 விளக்கேற்றி, உப்பு போட்டு மிளகு போட்டு பூஜைலாம் நிறைய உங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்னும் செல்ல பாருங்க, ஏன்னா எனக்கு சொல்ல வரலை.
எனக்கு நிறைய சொல்ல ஆசை இருக்குது, ஆனால் எப்படி பேசுறதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் பேச கற்றுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தைரியத்தை அம்மா கொடுக்கணும், ஐயா பைரவர் கொடுக்கணும், என் அப்பன் வைகுண்டசாமி கொடுக்கணும், முருகப்பெருமான் கொடுக்கணும். எல்லாரும் எனக்கு பக்க துணையாக இருந்து, பஞ்சபூதங்களும் பக்க துணையாக இருந்து எனக்கு பேசுறதுக்கு இன்னும் தைரியத்தை கொடுக்கணும் நான் வேண்டிக்கிறேன். அதனால் இப்போ என்ன சொல்ல வரேன்னாக்கா, என் தாயும் எனக்கு என் ரேகத்திலேயே இருக்கிறா. அவளை எனக்கு 17 அலகு போட்டிருக்கிறேன். நிறைய பால் குடம் தீ மிதிச்சிருக்கிறேன். அவளுக்கு நான் உக்காந்து குறி மேடைக்கே போயிட்டேன். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் என்னால் குறி சொல்ல முடியாமல் திரும்ப வந்துட்டேன். இன்னைக்கு படுக்கை அறையில் ஆயிட்டேன். படுக்கை அறையில் ஆயிட்டு நான் இன்னைக்கு 2 வருஷமாக ஏய்ந்து நடக்கிறேன். இன்னைக்கு நான் தனிச்சு போகிறேன், தனியாக போகிறேன், தனியாக வரேன். எல்லா கோயிலுக்கும் தனியாக போக எனக்கு தைரியம் வந்துடுச்சு. ஏன்னா எனக்கு தெய்வம் இருக்குது துணை. அதனால் இன்னைக்கு யார் துணையும் எனக்கு தேவையில்லை. எனக்கு அம்மா இருக்கிறா, அப்பா இருக்கிறாங்க, அவங்க போதும் எனக்குன்னு சொல்லிட்டு நான் தைரியமாக வெளியே போகிறேன், வரேன், வீடியோ எடுக்கிறேன், போடுறேன், பாடுறேன், எல்லாமே செய்கிறேன். அப்போது இந்த ஐயா பைரவர்கிட்ட நான் மனசால வேண்டிக்கினேன், அழுது கேட்டேன். அவர் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக என் ரேகத்தை குறைச்சி, என் வலியை குறைச்சி, எனக்கு இன்னைக்கு தனிச்சு தன்னை தனியாக நடக்கிற அளவுக்கு, துணை இல்லாமல் நடக்கிற அளவுக்கு, எவ்வளோ லாங்கு வேணாலும் இப்போ நான் தனியாக போயிடுவேன். எனக்கு மனசில் தெம்பு வந்துடுச்சு, உடம்புல தைரியம் வந்து சக்தி வந்துடுச்சு, எல்லாமே இருக்குது. எனக்கு யாரும் இப்போ துணைக்கு தேவையில்லை. என் தெய்வம் மட்டுமே எனக்கு துணை இருந்தால் போதும்னு சொல்லிட்டு மக்களே, இன்னைக்கு அவங்கள பற்றி பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். மக்களே, நான் எதனா தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஐயா உண்டு, ஐயா உண்டு.